பேச்சு போட்டி மீண்டும் தொடக்கம். ரீமா வாங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அப்ரோஸ் ரீமா, என் தந்தையின் பேர் அனீஸ். அல்ஹம்துலில்லாஹி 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 ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன். புகழனைத்தும் இறைவனுக்கே உரிதாகட்டும். இறைப்பாதையில் செலவு செய்வோம் என்ற தலைப்பின் கீழ் பேச முன் வந்துள்ளேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة. அல்லாஹ் தன் பேரருளால் அவர்களுக்கு கொடுத்தவைகளில் கஞ்சத்தனம் செய்கின்றார்களே, அத்தகையவர்களது தங்களுக்கு நல்லதென்று நிச்சயமாக எண்ணிவிட வேண்டாம். மாறாக அது அவர்களுக்கு தீங்காகும். எதை அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதை கொண்டு மறுமை நாளில் அவர்கள் கழுத்து மாலையாக மாட்டப்படுவார்கள். ஒரு மனிதன் பிறக்கும் போதே எல்லாத்தையும் கொண்டு வர மாட்டான். அதே மாதிரி வாழும் போதே எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளவும் மாட்டான். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தேவையோடு தான் இருக்கிறான். அந்த தேவையை அவனே நிறைவேற்றுவதும் இல்லை. பிறரின் உதவியோடு வாழ்ந்தால் அவனுடைய தேவைக்கு மற்றவங்களிடத்துல கையேந்திர நிலைமைக்கு ஆளாகிறான். இறைவன் மற்ற எல்லா படைப்புகளிலேயும் ஏற்றத்தாழ்வுகளை படைத்திருக்கிறான். அதே மாதிரி மனித படைப்புலையும் சிலரை செல்வந்தராகவும் சிலரை உரியவராகவும் படைத்துள்ளான். செல்வந்தர்கள் அவங்கள தேடி வருபவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை செய்ய வேண்டும். இறைவன் செல்வத்தை தந்தது ஏழை எளியோருக்கு வாரி வழங்கத்தான் என்று எண்ண வேண்டும். எளியவருக்கு உதவி செய்வது நமக்கு நாமே செய்யும் பெரும் பகாரமாகும் என்கிறது இஸ்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா நகச சதகுத்துடன் மின் மாலின், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. அதே மாதிரி தர்மம் செஞ்சா தீய செயல்களிலிருந்து எழுபது வாயில்களை அடைத்துவிடும் என்றும் நபி கூறியிருக்காங்க. எந்த தர்மத்தையும் நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. உங்களோட நண்பனின் முகத்தை கண்டதும் பொன் சிரிப்பை உதிர்ப்பதும் ஒரு தர்மமே. நல்லதை கூறி தீயதை தடுப்பதும் ஒரு தர்மமே. பூமியில் வழி தவறிய ஒருவருக்கு நேர்வழி காட்டுவதும் ஒரு தர்மமே. பாதையில் விழுந்து கிடக்கும் கல்லையும் முள்ளையும் எலும்பையும் அகற்றுவதும் ஒரு தர்மமே. மேலும் ஏழை எளியோர் மீது இரக்கம் காட்டுவது தலையாய தர்மமாகும். இயலாமையும் முதுமையும் நோயும் வந்து வரும்போது அந்த கடைசி காலத்துல தான் மனிதன் நினைக்கிறான், நம்ம தர்மம் செய்யணும், அப்பதான் நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். அந்த எண்ணத்தினால தர்மம் செய்கிறான். அந்த தர்மங்களுக்கு உண்டான நன்மை கிடைக்கும். ஆனாலும் இளமை காலத்திலும் ஆரோக்கியம் இருக்கும் போதும், இன்னும் நம்மளுக்கு செல்வம் வேணும் அப்படிங்கிற ஆசை ஏற்படும் போதும், நம்மள்ட்ட செல்வம் இல்லையோ அப்படிங்கிற ஏழ்மை எண்ணம் ஏற்படும் போதும் தர்மம் செய்வதே சிறந்த தர்மமாகும் என்பது அண்ணல் நபிகளாரின் கருத்து. நம்மள்ட்ட இருக்க எல்லா செல்வங்களிலும் ஏழை எளியோருக்கும் ஒரு பங்கு இருக்கு. அதில் அவங்க பங்கை நம்ம கொடுக்க யோசிச்சோம்னா அது மிகப்பெரிய மோசடியாகும். முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு கொடுத்துதோங்க. கொடுக்க முடியாத பட்சத்தில் மென்மையாக பேசி அனுப்பிவிடுங்க.
உதவினா பொருளுதவி மட்டும் இல்லை, மார்க்க சட்டங்களை அறிந்து கொள்ள விளைபவர், கல்வி அறிவு பற்றி சந்தேகங்களை கேட்டு வருபவர், தொழில் முறைகளை கற்க வருபவர், மார்க்க விஷயத்தில் முரண்பாடான கருத்துடையவர் எவர் நம்மை தேடி வந்தாலும் அவங்கள விரட்டி விடாமல் இரக்கத்தோடு பதிலளித்து உதவ வேண்டும். நாம் மன தூய்மையுடன் நற்செயல்கள் புரிய இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாம்.